ஒரு கடையில் அது தமிழ் வேலை செய்கிறானா? ஏன் செய்ய மாட்டேங்கிறான்? ஒரு ரோடு போகிற ஆட்கார ஆள் கிடைக்கிறானா? வீட்டு வேலைக்கு ஆள் கிடைக்கிறானா? ஹோட்டலில் போனால் சாப்பிட்றதுக்கு நமக்கு தமிழ் பேச முடியுமா? ஹிந்தியில் தான் பேசணும். ஏன்?
முதல்வர் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் வந்து நம்ம என்ன கேள்வியோட மக்களை சந்திக்க இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியாக நிறைய பேரோட ஆட்சியை வந்து தமிழகத்தில் பார்த்துருக்கோம். அதில் ஒரு கடைசியாக நடந்த ஒரு 4 பேரோட ஆட்சியை தேர்ந்தெடுத்து அந்த 4 பேரோட ஆட்சியில் எந்த ஆட்சி மக்களுக்கு பிடிச்சிருக்க ஆட்சி அப்படின்னு கேட்காம எந்த ஆட்சி மக்களுக்கு பிடிக்காத ஆட்சி அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைத்து மக்களிடம் கேட்க இருக்கிறோம். மக்கள் எந்த மாதிரியான பதில்களை தர இருக்காங்க அப்படின்றத காணொலியின் வாயிலாக பார்க்கலாம். வாங்க போகலாம். அக்கா, கடைசியாக நடந்த ஒரு 4 பேரோட ஆட்சி சொல்கிறேன். கருணாநிதி அவர்களுடைய ஆட்சி, ஜெயலலிதா அவங்களுடைய ஆட்சி, எடப்பாடி அவர்களுடைய ஆட்சி, ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி. இந்த 4 ஆட்சியில் உங்களுக்கு பிடிக்காத ஆட்சினா எதுங்க அக்கா?
உண்மையை சொல்லணுமா? ஸ்டாலின் தான்.
என்ன காரணம்?
இல்லை, காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய மைனஸ் தான், ப்ளஸ் எல்லாம் எதுவும் கிடையாது. சும்மா லேடிஸ்க்கு அது தராங்க இது தராங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து அதெல்லாம் வந்து லேடிஸ்க்கு வந்திருக்கான்னு தெரியல. ஒரு 1000 ரூபாய் வந்து வச்சு வந்து ஒரு லேடிஸ் வந்து ஃபேமிலியை நடத்த முடியாது. நிறைய மைனஸ் இருக்குது, நிறைய இருக்குது.
மைனஸ் இருக்குது.
அதில் நிறைய சொல்ல முடியாது. மொத்தம் மைனஸ் தான்.
மைனஸ் தான்.
ஜெயலலிதா அம்மாவுடையதே நல்லா தான் இருக்குது. நான் வந்து எந்த கட்சியும் கிடையாது, ஆனால் எனக்கு அந்த இது ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஜெயலலிதா அவங்க ஆட்சியே பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு.
சரிங்கக்கா. இவர் ஸ்டாலினையும் அவங்க அப்பா கருணாநிதி அவரையும் கம்பேர் பண்ணும்போது அவரே ஓகே.
இல்லை, கருணாநிதி ஓகே தாங்க சார். அவர் ஓகே தான். ஆமாம், அவர் வந்து அவரோட டேலண்டே வேற தான், இவரோட இது வேற தான்.
ஆனால் இவருக்கு அப்புறம் உதயநிதியும் வர வைக்கலான்னு பார்க்குறாங்க. இப்போவே துணை விஷயம்
இல்லை, அவர் வர முடியாது.
வர முடியாது
பிடிக்காத ஆட்சின்னு இப்போ தற்சமயம் நடக்கிற ஆட்சி தான்.
தற்சமயம். என்ன காரணங்க ஐயா?
காரணம் எங்கே பார்த்தாலும் ஒரு குடிதை, போதை, கற்பழிப்பு, ஒரு பாதுகாப்பு இல்லை, ஸ்கூலுக்கு போக முடியல, ஸ்கூல் பசங்களை கெட்டு போயிட்டானுங்க. இன்னும் என்ன சொல்லணும், ஒரு சட்டம் ஒழுங்கு கிடையாது. எல்லாத்துக்கும் 1000 ரூபா பொண்ணுங்களை கொடுத்து போட்டு அதனால் என்ன பிரயோஜனங்கிறது எனக்கு புரியல.
ம் ம்
உழைக்கிற இது போயிடுச்சு. எல்லாம் தண்ணி அடித்து படுத்துருந்தா போதும், அவ்வளோதானே தவிர சொல்கிறதுக்கு நிறையா இருக்குது. நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னு தெரியல. இதை போட்டு
இல்லை இல்லை, மக்கள் தெரிஞ்சுக்கலாம்ல இந்த ஆட்சி சரியில்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால்
இது மக்களுக்கு தெரியும், மக்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். கொஞ்சம் அப்படியே பணம் கொடுத்து 2 ரவுண்ட் அடித்தா அதில் போய் ஓட்டு போட்டு வந்துடுவாங்க. அப்புறம் வந்து வேன் உட்காந்துக்குவாங்க, அவ்வளோதான்.
ஓ, தெரிஞ்சாலுமே பணம்.
ஆமாம், தெரிஞ்சிருந்து நீங்கள் ஒரு குவார்ட்டர் பிரியாணி அதெல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா ஒரு 200 500 ருபீஸ் கொடுத்தீங்கன்னா அவ்வளோதான் முடிஞ்சுது. இது ஆட்சியாளருக்கும் தெரியும். இன்றைக்கி 200, நாளைக்கு 500, அதுக்கப்புறம் 1000 2000 கொடுத்தா முடிஞ்சது, அவ்வளோ. நீங்கள் ஓட்டு போட்டு வந்துருக்கீங்க, படுத்துக்குவீங்க. கஷ்டப்படுறது யார்? வரி கட்டுறவன், மற்றவன், இவன் தான் கஷ்டப்படுவான். இப்போ ஒரு கடையில் நீங்கள் ஒரு கடையில் அது தமிழ் வேலை செய்கிறானா? ஏன் செய்ய மாட்டேங்கிறான்? ஒரு ரோடு போகிற ஆட்கார ஆள் கிடைக்கிறானா? வீட்டு வேலைக்கு ஆள் கிடைக்கிறானா? ஹோட்டலில் போனால் சாப்பிட்றதுக்கு நமக்கு தமிழ் பேச முடியுமா? ஹிந்தியில் தான் பேசணும். ஏன்?
ம் ம்
எல்லாம் தண்ணி அடிச்சுட்டு போதை அடிச்சுட்டு படுத்துட்டு இருக்கோம்.
இல்லை, உங்களுக்கு பிடிச்ச ஆட்சி எது அப்படின்றது தான் கேள்வி. நம்ம அதை கேட்கல. உங்களுக்கு பிடிக்காத ஆட்சி எதுண்ணே?
பிடிக்காத ஆட்சின்னா இது வரைக்கும் பண்ண 4 பேருமே பிடிக்காத ஆட்சி தான்.
4 பேரும் பிடிக்கல.
4 பேருமே பண்ணது எதுவுமே கரெக்டாக இல்லை.
என்ன காரணங்கள்? இப்படி ஒவ்வொருத்தராக கூட சொல்லலாம்.
ஒருத்தங்களான்னா ஊழல், கருப்பு பணம் அதிகமாக புழங்குறது.
ம் ம் வேற இது ரெண்டு தானா?
அந்த மாதிரி தான். ஏகப்பட்டது இருக்குது. நீங்கள் நைட்டு 10 மணிக்கு மேலே சென்னையில் சுற்றி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும்.
ஏன் போகலாம் வரலாமே?
வரலாமே. 10 மணிக்கு மேலே தான் இங்கே ஒரு நைட்டு உலகமே ஸ்டார்ட் ஆகும்.
என்ன உலகண்ணா?
நார்மலாக எப்படி சொல்கிறது, 10 மணிக்கு மேலே ஒயின் ஷாப் ஓப்பன் ஆகும், பிளாக்ல ஓப்பன் பண்ணுறது, அப்படி அந்த மாதிரி ஒவ்வொரு சில விஷயங்கள் நிறையா இருக்குது சென்னையில்.
தவறான விஷயங்கள் நிறைய நடக்கும்.
தவறான விஷயங்கள் நிறையா இருக்குது.
சரிண்ணா, இப்போ இந்த 4 ஆட்சியுமே சரியில்லைன்றீங்க.
ம்
அப்போ யார் ஆட்சிக்கு வந்தால் தான் இதெல்லாம் மாறும்னு நினைக்கிறீங்க?
ஒரு வாட்டி வேணால் சீமானுக்கு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம்.
சீமானுக்கு.
ம் இல்லை, புதுசாக யாராவது ஒரு ஆள் மாற்றினா தான்.
எதனால்?
இல்லை, இவங்க 4 பேர் தானே எல்லாம் திரும்ப திரும்ப வரவங்க. அதுலேயே 2 கட்சி தான் ரிட்டர்ன் வந்துக்கிட்டு இருக்குது.
இல்லைண்ணா, அந்த மாதிரி சொல்ல முடியாதுல்ல. இப்போ 4 பேர் வந்துட்டாங்க, அதனால இவர் ஒரு மாற்றமாக வரட்டும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ மாற்றமாக விஜய் அவர்களும் வராங்க அப்படின்னு இருக்கும்போது இவர் வர்றதுக்கான காரணம் என்னன்னு குறிப்பிட்டு சொன்னால் தான் நல்லாயிருக்கும்.
தமிழன்கிற ஒரு காரணம் தான்.
தமிழன். ஏ விஜய் அவர்களும் தமிழன் தானே?
தமிழன் தான் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து 1000 வேலை இருக்குது. இவங்க வந்து இதையே அரசியல்லே இருக்கிறவங்க.
யாரு?
சீமான்.
சீமான்.
ம்.
பிடிக்காத ஆட்சினா விடியல் ஆட்சி தான்.
விடியல் ஆட்சி.
ஆமாம்,
இந்த ஆட்சி தான் சொல்கிறீங்களா?
விடியல்னா உங்களுக்கு தெரியலையா?
எதனால் பிடிக்கல?
இந்த ஆட்சியில் பார்த்தீங்கன்னா கொலை கொள்ளை ரொம்ப அதிகமாக இருக்குது. எப்படி சொல்கிறது, ரவுடிகளோட ஆக்கிரமிப்பு வந்து ரொம்ப அதிகம், அராஜகம் அதிகம். காவல்துறைன்னு ஒன்று இருக்கா இல்லையான்னு கூட தெரியல. அவங்க பணியை செய்கிறாங்க, இருந்தாலும் ஒரு குற்றங்களை வர்றதுக்கு முன்னாடி தடுக்கணும். பார்த்தீங்கன்னா கொங்கு பெல்ட்டில் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக கொலை நடந்துக்கிட்டே இருக்குது. அதாவது தோட்டத்து வீட்டில் உள்ளவங்களை பார்த்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து தடுக்கணும் முன்கூட்டியே.
முன்கூட்டியே தடுக்கணும்.
அதான் சொல்ல வரேன்.
இந்த 4 பேர் ஆட்சியை கம்பேர் பண்ணும்போது மற்ற யார் ஆட்சி நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்ல தோணுது?
4 பேர் ஆட்சியை கம்பேர் பண்ணும்போது ஏழை மக்களுக்கு வந்து நலத்திட்டங்கள் நிறையா கொடுத்துட்டு இருந்தாங்க அம்மாவோட ஆட்சியில். பார்த்தீங்கன்னா அந்த தாலிக்கு தங்கம் கல்யாணம் ஆனவங்களுக்கு, அந்த அதுக்கப்புறம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர்களுக்கு வந்து லேப்டாப் கொடுத்தாங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்ல திட்டம். அதெல்லாம் இப்போ இருக்குதா இல்லையான்னு கூட தெரியலை. அதை தான் சொல்ல வரேன்.
ஸோ அவங்க ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்றீங்க.
ஆமாம், அது ஓரளவுக்கு பரவாயில்ல கம்பேரிட்டிவ்.
4 பேரோட ஆட்சியில் உங்களுக்கு பிடிக்காத ஆட்சினா எதனா?
இப்போ நடக்கிற ஆட்சி தான்.
இப்போ நடக்கிற ஆட்சி. என்ன காரணம்னு?
அதெல்லாம் சொல்ல முடியாது. ஜெயலலிதா ஆட்சி மாதிரி வராது, அம்மா ஆட்சி மாதிரி வராது, அவ்வளோதான் வராது.
சும்மா எதனா ஒன்று வராது. அவங்க ஆட்சியில் என்ன சரியா இருந்துச்சு, இந்த ஆட்சியில் என்ன சரியா இல்லை?
எல்லாமே சரியாக இருந்துச்சு அந்த அம்மா ஆட்சியில்.
அங்கே இங்கே
எல்லாமே சரியாக இல்லை.
சரியா இல்லை. ஏதாச்சும் ஒன்று ரெண்டு சொல்லலாம்ல, மக்கள் தெரிஞ்சுக்கலாம்.
நிறைய இருக்குது. 1 2 நாள் ஒரு வாரம் சொல்லுவேன் நான்.
இல்லை உங்களுக்கு பிடிக்காத ஆட்சினா எதுனா?
இல்லை, யாருமே பிடிக்கல. ஓப்பனாக சொல்ல போனால் யாருமே பிடிக்கல.
யாருமே பிடிக்கல. என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாமா?
இல்லை, எதுவுமே சரியில்லை.
என்னென்ன சரியில்லை, என்னென்ன சரி ஆகணும்?
இல்லை, எதுவுமே பப்ளிக்கு பண்ண வேண்டியது எதுவுமே பண்ணல. எஜுகேஷனாக இருக்கட்டும், இல்லை ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மெடிசன், ஒரு பப்ளிக்கு தேவையானது என்ன மூணே மூணு தான் என்னை பொறுத்த வரைக்கும். நல்லா வாட்டரு, அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல், பப்ளிக் யூஸ் பண்ணுற ஹாஸ்பிட்டல், அப்புறம் எஜுகேஷனு. ஸோ இது எதுவுமே சரியில்லை, யாருமே ஒழுங்காக பண்ணல.
4 பேருமே சரியாக பண்ணல.
எதுவுமே
பிடிக்காத ஆட்சி இப்போ நடக்கிற ஸ்டாலின் ஆட்சி.
எதனால்?
எங்கே பார்த்தாலும் ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்து, நிறைய கொலை, இதுதான். நிறைய விலையேற்றங்கள் நிறைய இருக்குது.
இதுக்கு முன்னாடி நடந்த ஆட்சிகளில் இந்த அளவுக்கு இல்லைங்களா? இல்லை
இந்த அளவுக்கு இல்லை. இப்போ கொலை இல்லை, நிறைய இந்த மாதிரி விலையேற்றங்கள் அதிகமாக இல்லை. இப்போ நடுத்தர மக்கள் தான் நிறைய பாதிக்கப்படுறாங்க. அதனால் ஸ்டாலின் ஆட்சிக்கு இல்லை, எங்கள் ஓட்டு இல்லை, இந்த அடுத்த தடவை இல்லை.
ஸ்டாலின் ஆட்சிக்கு இல்லை. ஒரு கலைஞரோட கம்பேர் பண்ணும்போது கலைஞர் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்களா இல்லை ஸ்டாலின் அவர்கள் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்களா?
கலைஞரே பெஸ்ட்டு.
கலைஞரே பெஸ்ட்.
ஆமாம் ஆமாம். இவர் நடுத்தர மக்களை கீழ்த்தட்டு மக்களையும் நடுத்தர மக்களையும் இவர் நினைவில் வைக்கல. விலையேற்றங்கள் அதிகமாக இருக்குது, பாதிப்பு அதிகமாக இருக்குது, எங்களுக்கு சும்மா அதிகமாக இருக்குது.
ம்.
இல்லை ரெண்டாவது மது விலக்குன்னு சொன்னாங்க, மது விலக்கு இல்லவே இல்லை. இதனால் நிறைய குடும்பங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. ஏகப்பட்ட தொழிலையும் நிறைய சரிவு தான். இவங்க எல்லாமே சொல்கிறாங்க ஸ்டாலின் ஆட்சியில் நிறைய பொருளாதாரம் மீண்டுதுன்னு சொல்கிறாங்க. இல்லை,
இல்லை.
நிறைய குடிமக்கள் தான் அதிகமாகிட்டாங்க, குடிகாரங்க.
ஆ ஆ ஆ
அதனால் இந்த ஆட்சிக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ண முடியாது.
சப்போர்ட்
பிடிக்காத ஆட்சியா இப்போ நடக்கிற ஆட்சி தான்.
நடக்கிற ஆட்சி.
ஆமாம்.
என்ன காரணம் தெரிஞ்சு?
எதுவுமே சரியில்லை, எதுவுமே டெவலப் இல்லை, அப்படியே தான் இருக்குது.
ம். இந்த ஆட்சியில் இது என்னப்பா ரொம்ப மோசமாக இதெல்லாம் நடந்துட்டு இருக்கேன்னு நீங்கள் நினச்ச ஒரு விஷயம்?
எதுவுமே மாற்றம் இல்லை. ஆட்சிக்கு வந்தும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, அப்படியே தான் போயிட்டுருக்கு.
ம் ம் ம்.
இதுதான்.
இந்த 4 பேரை பார்க்கும்போது இந்த 4 பேரில் இவங்க ஓரளவுக்கு பரவாயில்லன்னு நீங்கள் நினச்ச ஆட்சி?
இல்லை இல்லை, புதுசாக யாருனா வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இப்போ 4 பேருமே உங்களுக்கு
ஆமாம், புதுசாக யாருனா வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அந்த புதுசான்ற இடத்துல யாரை வைக்க விரும்புறீங்க?
தெரில, யார் இருந்தாலும் புதுசாக நல்லது பண்ணால் யாராக இருந்தாலும் சந்தோஷம் தான்.
இப்போ புதுமை அப்படின்ற இடத்துல 2 பேர் இருக்காங்கண்ணே. ஒன்று ஒரு தொடர்ச்சியாக ஒரு 15 ஆண்டு காலமாக சீமான் அவர்கள் தனிச்சே நிற்கிறார், அவர் இருக்கார். இப்போ புதுசாக வந்திருக்க விஜய் அவர்கள். இந்த 2 பேரில் யார் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தெரில, வந்து பார்த்தா தான் தெரியும். எல்லாம் இத்தனை வருஷம் ஆட்சி பண்ணி ஒன்றும் இல்லை, புதுசாக வந்து பார்த்தா தான் தெரியும்.
வரட்டும்ன்றீங்க.
5 வருஷமாக காப்பாற்றணுது ஓடுறதும் கிடையாது. போக்குவரத்து இடைஞ்சலாம் வருது. அவசர வேலைக்கு போகிறவங்க போக முடியல. பஸ்ஸு அதிகமாக ஓடிஞ்சலாம் இல்லை. ரிட்டைர்மெண்ட் ஆனாங்க, அதுக்கு மாற்றி ஆளே எடுக்கலை. ஒரு ஆட்சி வந்து 5 வருஷமாக எந்த நிர்வாகத்துக்கும் வேலைக்கு ஆள் எடுக்காத சிஎல்ஓஜி செய்யணும். ரிட்டைர்மெண்ட் ஆகணும் இடத்துக்கு ஆளை போட்டால் தானே வண்டி ஓட்ட முடியும். அதுவும் பண்ண மாட்டாங்க. அது மாதிரிலாம் என்ன சார் பண்ணுறது?
ம் ம் ம்.
தேவைக்கு வேலைக்கு போகிறவங்க வேலைக்கு போக முடியல. வருஷம் வருஷம் ரிட்டைர்மெண்ட் ஆகணும், அதுக்கு தகுந்த ஆள் எடுக்கணும்ல சார் வேலைக்கு. இபிலேயும் ஆள் எடுக்கல, பேங்க்லேயும் ஆள் எடுக்கல, டிரான்ஸ்போர்ட்லேயும் எடுக்கல, இதுலேயும் ஆள் எடுக்கல, எல்லாத்துலேயும் ஆள் எடுக்காத என்ன பண்ணுற சொல்லுங்கள்.
இப்போ இதுக்கு முன்னாடி நடந்த ஆட்சிகள்லாம் இது சரியாக நடந்துச்சா?
அதுக்கு முடியாது எல்லாத்துக்கும் சார். ரிட்டைர்மெண்ட் ஆகும் ஆள் எடுத்துருந்தான் ஏற்கனவே. இவர் வந்து 5 வருஷம் கிட்ட அதுக்குள்ள ஆளே எடுக்காத.
ம் ம் ம்.
வேலை பற்றாக்குறை, அது வேலைக்கு ஆள் எடுக்கணும் இல்லை. ஆள் எடுக்காத இருந்தால் எப்படி இது பண்ண முடியும்? நீ 10 வண்டி ஓடுந்த இடத்துல பஸ்ஸில் நீ 5 வண்டி 6 வண்டி தான் ஓடுது.
ம் ம்.
இல்லை, 4 வண்டி 3 வண்டி ஓடுது. வண்டி அதிகமாக போனால் வேலைக்கு போகிறவங்க எப்படி போவாங்க? ஒரே ஊரில் கூட்டம் மாதிரி ஏறி போனாக்கா படியை தூக்கின்னு போனால் கீழே வந்தாக்கா அவன் உயிருக்கு சேதாரம் ஆகுது. இந்த மாதிரி என்ன பண்ணுறது?
மக்களுக்கு நல்லா செய்கிறவங்களும் நல்லா நல்லா சொல்ல முடியும். எல்லாரையும் எல்லாருமே நல்லா தான் பண்ணியிருக்காங்க.
எல்லாருமே நல்லா
எல்லாருமே அந்தந்த ஸ்டெப்புக்கு அவங்கவுங்க கரெக்டாக பண்ணியிருக்காங்க.
பிடிக்காதுன்னு எதுவும் இல்லை.
பிடிக்காது எதுவுமே கிடையாதுங்க.
நன்றி.
ஓகேம்மா, thank you.